வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
ஈப்போவில் விடியல் தூரமில்லை நூல் வெளியீட்டு விழா. ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் மற்றும் பேரா மாநில தமிழர் திருநாள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் விடியல் தூரமில்லை எனும் நூல் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இலக்கிய வித்தகி புலவர் சாந்தா காளியப்பன் இந்த நூலை எழுதினார். ஈப்போவில் உள்ள அத்திஸ்திக் மண்டபத்தில் நடைபெற்ற இதில் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர். தமிழின் இன மொழி மன கூறுகள், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தமிழின் இனத்தன்மை மற்றும் மொழியியல் சார்ந்த தனித்துவங்களை பற்றிய சிறுகதை தொகுப்பு நூல் மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் வின்சென்ட் டேவிட் சிறப்பு வருகை புரிந்தார். ஆகவே நமது பிள்ளைகளுக்கு சிறுவயதில் இருந்தே படிக்கும் பழக்கத்தை பெற்றோர்கள் உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
விடியல் தூரமில்லை இந்த நூலை எழுதிய சாந்தா கலியப்பன் அவர்களுக்கு இந்த வேளையில் நான் நன்றி கூறுகிறேன். இந்த மாதிரி ஒரு நூல், ஒரு சிறுகதை, அவங்க உணர்ச்சி பூர்வமாக அவங்களோட வாழ்க்கையில் நடந்ததை ஒரு நூலில் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே இப்போ உள்ள சமுதாயம் இளைஞர்கள் படிக்க வேண்டும். இந்த மாதிரி கதைகளை படித்து தான் ஒரு ஆர்வத்தை நம்ம கிரியேட் பண்ண முடியும். இந்த ஆர்வத்தை கிரியேட் பண்ணால் தான் அடுத்தது வந்து வருங்காலத்து சமுதாயத்துக்கு இந்த படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். இந்த படிக்கிறது ஆர்வம் வந்தால் தான் நம்ம வந்து இந்த சமுதாயம் ஒரு சிந்தனையான ஒரு சமுதாயம் வர வேண்டும். நான் முதல்ல கூறிய போல் இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுலேருந்து இந்த இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் முக்கியத்தை காட்டுறதுக்கு போல் இந்த புக்குங்களை வாங்கி படித்தா நம்மளோட பயிர் ப பணி பணி என்ன பைத்தறிவு பகுத்தறிவு கண்டிப்பாக நம்மளுக்கு இம்ப்ரூவ் ஆகும். அதனால் நீங்கள் பார்க்கலாம், எங்கே போனாலும் நான் முதல்ல கூறிய போல் ஒரு பஸ் ஸ்டாப்போ ஒரு ஸ்டேஷனோ எங்கே போனாலும் எங்கே போய் பேருந்தில் போனால் கூட அவங்க ஒரு புக்கை வச்சு தான் படிச்சிருப்பாங்க வெள்ளைக்காரவங்க. அது எந்த வெள்ளைக்காரவங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. ஒரு ஒரு ஹாலிடேக்கு போவாங்க, கையில் ஒரு சின்ன புஸ்தகம் இருக்கும் படித்துட்டு. இந்த ஆர்வம் நம்ம இளைஞர்களுக்கு வர வேண்டும். இதுக்கு ஒரு ஸ்டார்ட் பாயிண்டாக இந்த புக்கை வாங்கி படிங்க. உங்களுக்கு இந்த கொரோனா டைம்லேருந்து இந்த கஷ்டப்பட்டது சமுதாயம் ஒரு காலகட்டத்தில் வீட்டில் ஒரு ஐம்பது வெள்ளி கூட இல்லை, அஞ்சு வெள்ளி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. யாராச்சும் வீட்டில் வந்து சாப்பாட்டு வைப்பாங்களா? அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமாக எழுதிய நம்ம சாந்த கலைப்பெருமாளுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இளைஞர்களே, படிங்கள், படிங்கள், படிங்கள்.
பேரா மாநில தமிழர் திருநாள் இயக்க தலைவர் மாயமுத்துவின் வரவேற்புரையின் தொடங்கிய இந்நிகழ்வில் முத்தமிழ் பாவலர் மன்றத்தின் தலைவர் அருள் ஆறுமுகத்தின் அறிமுக நிகழ்வுகள் நடைபெற்ற இந்நிகழ்வில் வழக்கறிஞர் மதியழகனின் சிறப்புரையும் இடம்பெற்றது. நிகழ்வின் இறுதியில் நூலாசிரியர் சாந்தா காளியப்பன் ஏற்புரை வழங்கினார். இதில் வின்சென்ட் டேவிட் ஆயிரம் ரிங்கிட் வழங்கி முதல் நூலினை பெற்றுக்கொண்டார்.
இந்நிகழ்வில் புத்தக விற்பனை வழியே ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரிங்கிட் வசூலானது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னேஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணாளன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் அண்ட் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Keerthy Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம்ஒயில் இருக்கு. ஸோ மறக்காம போய் போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
கோரினால் வானம் மாறாதா?
தினம் தீராமலே மேகம் தூராதா?
ஹாய் ஹலோ மலேசியா மக்களே, வணக்கம். This is me, super singer Priya Jerson. வர ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும், உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January twenty fourth. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah Auditorium and the show is being produced by Paramesh Productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம்ஒயில் புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.